இறைவனை காண முடியவில்லை, இறைவனை அறிந்து கொள்ள முடியவில்லை, சிவபெருமானை உணர முடியவில்லை என்றெல்லாம் பல்வேறாக நாம் சிந்தித்திருப்போம், பல்வேறாக பேசியிருப்போம். பொதுவாக சில விஷயங்களை படிநிலைகளை கடந்து நின்றுதான் உணர முடியும். இறைவனை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றாலும் இறைவனை காண வேண்டும் என்றாலும் சில படிநிலைகளை தாண்டித்தான் ஆக வேண்டும். இது அடிப்படை கூறு, உணர்ந்து கொள்ளுங்கள். இது சாதாரணமாக அனைவருக்கும் கிடைக்காத நிலை என்றே கூறலாம். பல்லாயிரம் கோடி பேர் இந்த பூமியிலே வாழ்ந்திருந்தாலும் ஒரு சில நபர்களால் தான் இறைவனை அந்த படிநிலைகளையெல்லாம் தாண்டி உணர முடிந்திருக்கிறது என்றால் அது மிகையாகாது. அந்த வகையிலே நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் சில விதிகளை நாம் கடைபிடித்துத்தான் ஆக வேண்டியது இருக்கிறது. உள்ளபடி உணர வேண்டும் என்றால் பொறுத்திருக்க வேண்டும். பொறுத்திருக்க வேண்டும் என்பதன் பொருள் அப்படின்ட்டு நம்ம யோசிச்சோன்னா, சில விஷயங்களை நம்மால் கண்ணால் காண முடியாது, அது இயற்கை. பொதுவாக சொல்லப்படுகின்ற தாற்பயத்தை பார்த்தால் இந்த உலகத்திலே நிறைய நிலப்பரப்பு இருக்கிறது. அந்த நிலப்பரப்பிலே பார்த்தோமேயானால் நிறைய எண்ணற்ற கனிம வளங்கள் இருக்கிறது, தனிமங்கள் இருக்கிறது. அந்த தனிமங்கள் சில இடத்திலே கூட்டு சேர்ந்த சேர்மங்களாக கூட இருக்கலாம். இது யாவும் நம் கண்களுக்கு, சாதாரண மனித கண்களுக்கு புலப்படுவது இல்லை. அதே ஒரு குறிப்பிட்ட செய்முறையை செய்யும் பொழுது அந்த மண்ணிலே இருக்கின்ற தனிமங்களை நாம் பிரித்து தனியாக பார்க்கின்றோம், இந்த தனிமம் இங்கு இருக்கிறது என்று. அப்பொழுது அந்த மண்ணை பார்க்கும் பொழுது அந்த தனிமத்தை நாம் கண்டோமா என்று கேட்டால் இல்லை. ஆனால் ஒரு சில செய்முறைகளை செய்த பின்பு அதனை நின்று தனியாக இருக்கின்ற அந்த தனிமங்களை நம்மால் உணர முடிகிறது. இப்ப மண்ணாக தனியாக பார்க்கும் பொழுது அதில் ஏதும் உருவத்தை உங்களால் காண முடிகிறதா என்றால் கண்டிப்பாக காண முடியாது. அதை என்னவென்று சொல்லுவோம்? அதை மண் என்று சொல்லுவோம். அதே ஒரு குறிப்பிட்ட செய்முறையை செய்த பின்பு பார்த்தோம்னா அது அகல் விளக்காக மாறுகிறது. அகல் விளக்கிலே மண் துகள் இருக்கிறதா என்றால் இருக்கிறது. அதை நம்மால் காண முடியுமானா இப்போ காண முடியலை. ஏன் அப்படின்னா அதை என்னன்னு பார்க்குறோம், அகல் விளக்காக பார்க்குறோம். ஆனால் அதற்கு முன்னால் அது மண்ணாக இருந்தபோது இதில் அழக அகல் விளக்கு இருந்திருக்குமா என்று யோசித்தால் அப்படி ஒரு எண்ணம் நமக்கு தோன்றி இருக்கவே தோன்றியிருக்காது. இதெல்லாம் அடிப்படை விஷயங்கள். அப்ப ஏதேனும் ஒரு செய்முறையானது தேவைப்படுகிறது. எதற்கு? ஒரு உருவமில்லாத ஒரு பொருளை ஒரு உருவத்திற்கு உண்டாக்க வேண்டும் என்றால் ஒரு செய்முறையானது தேவைப்படுகிறது, அல்லது ஒரு செயல்முறையானது தேவைப்படுகிறது. சாதாரண பொருளை நம் கண்களால் பார்ப்பதற்கே. அது நம்ம சொன்ன மாதிரி அகல் விளக்கா இருக்கலாம், மட்பாண்டமாக இருக்கலாம், மண் குடமாக இருக்கலாம், எதுவாயினும் சரி. அல்லது தனிமத்தை தனியாக நாம் பார்க்கின்றோம், இரும்பு துகள்களை தனியாக பார்க்கின்றோம். அந்த இரும்பு துகள்களிலே நாம் கட்டிலை காண முடியுமா? நமது பொருட்களை சேகரித்து வைக்கக்கூடிய அந்த அறைகளை எல்லாம் காண முடியுமானா காண முடியாது. அது இரும்பிலே இரும்பு துகளாக இருக்கின்ற வரையிலே அதன் உருவத்தை நம்மால் பார்க்க முடிவது இல்லை. மாறாக அதை தீயிலே இட்டு குழம்பாக மாற்றி மீண்டும் அது ஒரு தகடாக மாற்றி கம்பியாக மாற்றி அதன் வடிவத்தை மாற்றி மாற்றி இறுதியில் நமக்கு என்ன பொருள் தெரிகிறது என்றால் நம் தேவைக்கு ஏற்ப அந்த பொருட்களை மாற்றிக்கொள்ளும் போது அதில் உள்ள பொருட்களை நம்மால் காண முடிகிறது. இந்த அடிப்படை விஷயத்தை தெரிந்து கொள்ளுங்கள். அப்ப இறைவனை ஏன் என்னால் காண முடியவில்லை? பொதுவாகவே நமக்கு ஒரு எண்ணம் உண்டு, நாம் எதுவும் செய்யாமல் இறைவன் நம் கண்களுக்கு தெரிந்துவிட வேண்டும் என்று. நாம் எந்த ஒரு செய்முறையோ செயல்முறையோ கடைபிடிக்கவெல்லாம் போவதில்லை. இறைவன் போகிற போக்கில் வந்து என் முன்னாடி நிற்கணும், நான் தான் இறைவன், நான் தான் இவ்வுலகத்தை படைத்தேன், காத்தேன், அழித்தேன் அப்படிங்கிறவங்க வந்து முன்னாடி நிற்கணுங்கிற எண்ணமானது பரவலாக எல்லார் மனதிலும் உள்ளது. அது ஆன்மீகவாதிகளாக இருந்தாலும் சரி, நாத்திகவாதிகளாக இருந்தாலும் சரி. நாத்திகர்கள் தான் இறைவன் இல்லை இல்லை என்று ஒவ்வொரு முறையும் சொல்லிக்கொண்டு இறைவன் துதியை பாடிக்கொண்டே இருப்பவர்கள். சொல்லப்போனால் நம்மளை விட அவங்களுக்கு தான் இறைவனுடைய கருணை பூரணமாக இருக்கு. ஏன்னா நம்ம கூட மறந்துடுறோம், இறைவனின் திருநாமத்தை நாம் கூட மறந்து விடுவோம். ஏன்னா இருக்குன்னு நம்புறோமா, எப்பவுமே நம்ம கூட இருக்கிறார் அப்படிங்கிற நம்பிக்கையில் அவரவே மறந்துடுவோம் சில நேரத்தில். ஆனால் அவங்க மறக்கவே மாட்டாங்க, நாத்திகர்கள் மறக்கவே மாட்டாங்க. அவர் இல்லை இல்லை இல்லைன்னு மீண்டும் மீண்டும் அவரை பற்றி நினைவுபடுத்தி கொண்டே சதா அவர்களின் புண்ணியத்தை அவர்கள் வளர்த்து கொள்கிறார்கள். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ எந்த செய்முறையை செய்ய வேண்டும் நம் இறைவனை காண்பதற்கு? ஏன்னா மண்ணுக்குள்ளே இருக்கிற தனிமத்தை நாம் தனியாக பார்க்குறோம். அந்த தனிமம் தனிமமாக தான் இருக்கு. அது சேர்மமாக மாறும் பொழுது அது வேறு வினையை செய்கிறது. ஒரு வினைக்கு பின் சேர்மமாக மாறுகிறது. இதெல்லாம் வேற. ஒரு செயல்முறைக்கு பிறகுதான் அந்த இரும்பு துகளானது நம்ம பார்க்கின்ற கட்டிலாகவோ மேசையாகவோ மாறுகிறது. அப்ப எந்த செயல்முறையை செய்தால் கண்ணுக்கு புலனாக இறை புலனாகாத இறைவன் நம் கண்ணுக்கு புலனாவார் அப்படின்னு கேட்டா, கண்டிப்பா நமக்கு புலனாவார் அப்படிங்கிறத திருமூலர் பகவான்ல இருந்து எல்லா ஞானியர்களும் எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு நீ உன்னை அறிதல் வேண்டும். நம்மை நாம் முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். நம் மனதின் ஓட்டத்தை அறிந்து கொள்ள வேண்டும். நம் மூச்சு விடும் முறையை நாம் அறிந்து கொள்ளுதல் வேண்டும். அப்ப தியானித்தல், மூச்சு பயிற்சி செய்தல், அதிலே பல விதங்கள் திருமந்திரத்திலே குறிப்பிடப்படுகின்றன. அவை யாவற்றையும் செய்தல், ஆசனங்கள் செய்தல், இந்த மாதிரி பல விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த இடத்துல செயல்முறையாக குறி குறிப்பிடப்படுகிறது. செய்முறையாகவும் செயல்முறையாகவும் குறிப்பிடப்படுகிறது. இதனையெல்லாம் செய்து இந்த உடலை பக்குவப்படுத்தி ஒரு அமைதி நிலைக்கு நாம் கொண்டு செல்லும் பொழுது, அது சலனமில்லாத மனதாக மாறும் பொழுது அந்த மனதினுடைய இறைவன் முதலில் காட்சியை நல்குகிறார் அப்படின்ட்டு குறிப்பிடப்படுகிறது. நம்பிக்கையாக நாம் செய்கின்ற அந்த விஷயங்கள் மூலமாக இறைவன் இருப்பை நம்மால் அங்கு உணர்ந்து கொள்ள முடிகிறது அப்படிங்கிற தாற்பயத்தை ரொம்ப அழகாக எடுத்து சொல்லிவிடுகிறார் இறை இறைய இறையாளர்கள்.
அதன் பிறகே புறத்தே காண வேண்டும் என்று நினைத்தாலும் சில மந்திர உபதேசங்களையும் குருமார்கள் நல்குகிறார்கள். அது அனைவருக்கும் கிடைக்கின்றதா அந்த உபதேசம் அப்படின்னா கிடைப்பது இல்லை. அதிலும் காரணம் இருக்கத்தானே செய்கிறது. நாம் அதை எப்படி பயன்படுத்துகின்றோம் என்பது, அதை முழுமையாக நம்புகின்றோமா என்பது, நம்பி அதனை செய்கின்றோமா அப்படிங்கிறது. ஏன்னா நீங்கள் அந்த மண்ணை நல்ல பக்குவமாக பிசைஞ்சதுக்கு அப்புறமா அந்த அகல் விளக்கு செய்கின்ற அந்த ஒரு சக்கரத்திலே வைத்து சுத்தும் பொழுது அதனை சரியாக பொடி பிடித்து பிடிக்கும் பொழுது அகல் விளக்காக மாறுகிறது. கொஞ்சம் அழுத்தி பிடித்தாலும் சரி, அதன் மீது அழுத்தத்தை குறைவாக வைத்தாலும் சரி, அது அகல் விளக்குக்கான வடிவத்திலே வராது அப்படிங்கிறது தெரியும். அதே போலதான் பக்தி அப்படிங்கிறது உயரியது. குருமார்கள் வழிகாட்டியபடி அதனை தொடர்ந்து நாம் கடைபிடித்து வருகின்றோம் அப்படிங்கும் பொழுது சரியான பக்குவம், சரியான நேரத்திலே நாம் செய்கின்ற அந்த சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம், செய்முறையாகட்டும் செயல்முறையாகட்டும் ஆசனங்களாகட்டும் மூச்சு பயிற்சிகளாகட்டும், இதையெல்லாம் நாம் முறையாக செய்யும் பொழுது உடலானது பக்குவப்படுகிறது. அது மிகையாகவும் போகக்கூடாது, குறையாகவும் ஆகக்கூடாது. ஆரம்பத்திலே ரொம்ப மிகையாக செய்யும் பொழுது அதனை ஒரு வெறித்தனமாக செய்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு குருவாகப்பட்டவர் உப ஒரு உபதேசத்தை கொடுக்கிறார் என்றால் அதனை எவ்வாறு கடைபிடிக்க வேண்டும் என்ற நெறியும் சேர்த்துத்தான் சொல்வார். அதனை தாண்டி ஒரே நாளில் நாம் சாதித்து விடுவோம் என்று மிகையாக செய்தாலும் அந்த இடத்திலே பிரச்சனைகள் உண்டாகி விடுகின்றன. அதனை சொன்னதை விட குறைவாக செய்யும் பொழுது சோம்பேறித்தனமானது கூட வந்து விடுகிறது. அப்பொழுது குரு வழிகா வழிகாட்டுதலின்படி நாம் செய்யும் பொழுது எல்லாமே சாத்தியமாகிறது அப்படின்னா அது மிகையாகாது. உள்ளம் தூய்மையாக இருத்தல் வேண்டும். இறைவனை காண்பதற்கு முதலிலே உள்ளம் தூய்மையாக இருத்தல் வேண்டும். அன்பு நிறைந்திருக்க வேண்டும். எல்லா உயிர்களையும் தன்னை போல் நேசிக்க தெரிந்தவராக இருக்க வேண்டும். எல்லா உயிர்களையும் அடிப்படையில் கோடிட்டு கொள்ள வேண்டிய விஷயம், எல்லா உயிர்களையும் நீங்கள் பார்க்கின்ற எல்லா உயிர்களையும் தன் உயிர் போல நேசிப்பவராக இருக்கின்ற பட்சத்திலே இறைவனுடைய அந்த அருளை நம்மால் உணர முடியும். இது அந்த உயிர் இந்த உயிர் அப்படிங்கிற பாகுபாடெல்லாம் இல்லை, எல்லாமே உயிர் தான். எல்லாத்துக்குமே ஒரு கூடு தேவை. எல்லாமே தனது கர்மாவை கழிப்பதற்கு ஒரு கூடு தேவை. நமக்கு இந்த மனுஷ கூடு கிடைச்சிருச்சு. சில உயிரினங்களுக்கு வந்துட்டு வேறு வேறு கூடு, அந்த கூடானது கிடைக்க பெற்றிருக்கிறது. அதற்காக இந்த உயிர் வேறு வேறு என்று ஆகிவிடுமானா கிடையாது. எல்லாமே அனாதியானது தான். அதில் அவரவர் பாவ புண்ணியத்திற்கு ஏற்ப இறைவன் இந்த கூட்டையும் அதனுடன் சேர்ந்து அந்த ஆயுளையும் சேர்த்து கொடுத்து அனுப்பியிருக்கின்றார். அந்த கர்மத்தையும் அனுபவித்து விட்டு வா அப்படின்ட்டு அதற்கு தகுந்தாற் போல வந்திருக்கின்றோம். அப்பொழுது மீண்டும் மீண்டும் சில கர்மத்தை செய்து கொண்டே போனால் எப்பொழுதுதான் இறைவனின் திருவடியை அடைவது அப்படிங்கிற கேள்வி நமக்குள் எழுந்திருக்க வேண்டும். அவ்வாறு அந்த எழுகிறது என்றால் அதற்கு காரணமான சில விடயங்களை நாம் தேடி அலையும் பொழுது அதற்கான விடயங்களும் கிடைக்கப்பெறும் இறைவனின் கருணையால். அப்ப அதன் வாயிலாக நாம் முயற்சி செய்யும் பொழுது இறைவனின் கருணையை உணர்வதோடு மட்டுமல்லாமல் இறைவனையும் காண முடியும், உணர முடியும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள். ஓம் நம சிவாய.